இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டு எடுத்த படம். ரொம்ப I think ஆசையாக ரொம்ப என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ண படம். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். Thank you, thank you so much.
Come, Kantha. I think it's an amazing movie. You all have to watch. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி இருக்கு. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. And especially the way it is made, ரொம்ப ஒரு வித்தியாசமான படமாக இருக்கு. And performance is fantastic. Dulquer sir கலக்கிட்டீங்க. Already told him in person. ஒரு ரொம்ப ஒரு கைத்தட்டல் வாங்க வேண்டிய ஒரு படம், வாங்கும் படம். அண்ட் துல்கர் சல்மான் சார் கலக்கிட்டீங்க. பர்ஃபார்மன்ஸ் வந்து amazing. And Bhagyashree, I'm really so happy for you. You have arrived. You have arrived. And fantastic.